வணக்கம், Vasudevan, Cool King Swing Threads and Yarns. நமது நிறுவனம் தையல் கடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தையல் நூலை தயாரிச்சு கொடுக்குது. அந்த நூலை தயாரிக்கிறதுக்கு தேவையான அந்த இயந்திரங்களை நம்மகிட்ட நீங்க வாங்கிக்கலாம். அந்த இயந்திரத்தை வாங்கி அதற்கு தேவையான நூலையும் நம்மகிட்ட நீங்க வாங்கிக்கலாம். நமக்கு தேவையான அளவுல நீங்க டியூபாவும் கோணாகவும் ஓட்டி கொடுத்தா அதற்குரிய அந்த லேபர் சார்ஜ் கோனுக்கு 63 ரூபாயும் டியூப் பைண்டிங்க்கு கிலோவிற்கு 112 ரூபாயும் நம்ம கொடுக்கிறோம். இதற்கு தேவையான இயந்திரங்கள் நம்மகிட்ட நீங்க வாங்கிக்கலாம். இந்த இயந்திரங்களை நீங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னா 1,00,300 ரூபா ஒரு மிஷின். அது புக் பண்ணீங்கன்னா 30 நாள் ஆகும். இந்த இயந்திரங்களை வாங்கின பிறகு அதற்கு தேவையான நூலை நீங்க பணம் கொடுத்து நம்மகிட்ட வாங்கிக்கணும். திருப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிக்கும் இலவச டெலிவரியில அந்த நூலை நம்ம அனுப்புவோம். நீங்க நம்ம சொல்லக்கூடிய அளவுகளில் அதை தயாரித்து திரும்ப அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கிலோவிற்கு 63 ரூபா கோன் வைண்டிங்க்கும் டியூப் வைண்டிங்க்கு 112 ரூபாயும் நம்ம கணக்கு பண்ணி கொடுப்போம். மாசமானா உங்களால வந்து ஒரு 20,000 இருந்து 30,000 ரூபாய் நீங்க எளிதா சம்பாதிக்கலாம். இந்த தொழிலை செய்யறதுக்கு ரொம்ப பெரிய இடம்லாம் தேவையில்லை. இத வீட்டுல இருந்தே நீங்க செய்யலாம். ஒரு 3க்கு 3 ஸ்பேஸ் இருந்தா போதும். அந்த இடத்துல இந்த இயந்திரத்தை நீங்க வச்சு இந்த தொழிலை செய்ய முடியும். ஒரு மாசம் வந்து ஒரு 500 இருந்து 550 ரூபா அவ்வளவுதான் உங்களுக்கு கரண்ட் செலவு வரும். இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 2.5 லட்சம் ரூபாய் முதலீடு தேவைப்படும். அதாவது இயந்திரத்திற்கு 1,00,300, நூலுக்கு 1,23,000. இப்படி இந்த தொழிலை நீங்க தொடர்ந்து செய்யலாம். உங்களால் அந்த தொழிலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னா இயந்திரத்தை திரும்ப ஒப்படைச்சா அதற்கு தேவையான அந்த முழு தொகையும் நாங்க திருப்பி கொடுத்துருவோம். அதாவது தொழிலை உங்களால செய்ய முடியல அப்படின்னு நீங்க இயந்திரத்தை திரும்ப ஒப்படைத்தால் நீங்கள் செலுத்திய முழு தொகையும் திரும்ப உங்களுக்கு கிடைச்சிடும்.
இந்த வியாபாரத்தை ஒரு 10 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு நம்ம நிறுவனம் உங்களுக்கு கொடுக்குது. இந்த இயந்திரத்தை வாங்குறதுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் நம்ம செஞ்சு கொடுக்கிறோம். அதாவது இஎம்ஐல இயந்திரங்களை நீங்க வாங்கிக்கலாம். கான்ட்ராக்ட் அடிப்படையில இயந்திரங்களை கொடுக்குறோம். அதாவது 1,00,300 ரூபாய் நீங்க முதலீடு பண்ணிட்டீங்கன்னா இயந்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஓட்டிட்டு இருக்கலாம். எப்போ உங்களுக்கு அந்த தொழிலை கைவிட நினைத்தாலும் அந்த இயந்திரத்தை திரும்ப ஒப்படைத்தால் உங்களுக்கு முழு தொகையும் திரும்ப பெறலாம்.
இப்படி ஒரு சின்ன முதலீட்டில் வீட்டில இருந்தே ஒரு தொழில் செய்வதற்கு வசதியான தொழில் இந்த கோன் வைண்டிங் தொழில், டியூப் வைண்டிங் தொழில். இந்த தொழிலை குறிப்பாக பெண்கள், அதாவது வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வு நேரத்தில் கூட இந்த தொழிலை நீங்கள் செய்யலாம். வயதானவர்கள், ஓய்வூதியதாரர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வந்து வீட்டில இருந்தே சிரமம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்யலாம்னா இந்த கோன் வைண்டிங் தொழில், டியூப் வைண்டிங் தொழில் தான். இதற்குண்டான பயிற்சி நம்ம நிறுவனம் உங்கள் இடத்திலே வந்து பயிற்சி கொடுத்துருவோம். எப்படி இதை ரன் பண்ணணுங்கிற விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். வருஷம் முழுவதும் உங்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுத்து சம்பாதிக்கக்கூடிய உத்தரவாதத்துடன் கூடிய அக்ரிமெண்ட்டை 10 ஆண்டு காலத்திற்கு நம்ம நிறுவனம் உங்களுக்கு கொடுக்குது. இதை பற்றி விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் திருப்பூர்ல பெரியார் காலனி பஸ் ஸ்டாப்ல இறங்கி சொர்ணபுரி என்க்ளேவ் எக்ஸ்டென்ஷன் அங்கே நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நீங்கள் அங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து நீங்கள் இந்த தொழிலை தொடங்கலாம். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா திருப்பூர்ல நேரில் வந்து என்னை சந்திங்க. நன்றி, வணக்கம்.